ஓம் சாய்ராம். கபர்டே டய்ரி கடவுளுக்கு மட்டும் பணி செய். பதினான்கு பன்னிரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று. ஊரை விட்டு கிளம்பிய கிளம்ப ஆர்வம் கொண்டு நான் அதிகாலையில் எழுந்தேன். காக்கட் ஆரத்தியில் பங்கேற்றேன். ஒருவிதமான வேகத்தில் வழிபாடு செய்துவிட்டு மாதவ்ராவ் தேஷ்பாண்டேயுடன் மசூதிக்கு சாயி மகராஜிடம் சென்றேன். நான் நாளை அல்லது பின்னர் செல்லலாம் என்று சாயி மகராஜ் கூறினார். நான் கடவுளுக்கு மட்டுமே பணிவிடை செய்ய வேண்டும் என்றும் வேறொருவருக்கும் பணிவிடை செய்யக்கூடாது என்றும் கூறினார். மேலும் அவர் கூறினார், கடவுள் எதை கேட்கிறாரோ அது தீர்வதே இல்லை, காலியாவதே. மனிதன் எதை கொடுக்கிறானோ அது நின்று நிலைப்பதே இல்லை. நான் அதன்பின் திரும்பினேன். கல்யாணைச் சேர்ந்த துர்வேஷ் சாஹிப் பால்கியின் வருகை கண்டேன். பழங்காலத்தைச் சேர்ந்த கட்டுப்பெட்டியான மிகவும் அருமையான மனிதர். அவருடன் திரு சிங்னேயும் அவரது மனைவியும் இருந்தார்கள். திரு சிங்னே பம்பாயைச் சேர்ந்த உயர்தரமான வழக்கறிஞர். அவரிடம் சட்ட வகுப்புகள் கூட உள்ளது. நான் மதிய வழிபாட்டில் கலந்து கொண்டேன். பாபு சாஹிப் ஜோக்குடன் காலை சிற்றுணவு உண்டேன். அதன்பின் படுத்து உறங்கிவிட்டேன். மசூதிக்கு நான் சற்று தாமதமாகச் சென்றேன். சாவடிக்கருகில் நான் எனது வணக்கத்தை தெரிவித்தேன். பின்னர் நான் துர்வேஷ சாஹிப் மற்றும் சிக்னேயுடன் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தேன். பின்னர் பீஷ்மா அன்றாட பஜனையை செய்தார். ஓம் சாய்ராம். சாயின் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைப்போம்.